To Infinity Easy Learn. 10ஆம் வகுப்பு கணிதத்தில் இயற்கணிதம் எடுத்துக்காட்டு 3.5 இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கொஸ்டின் என்ன அப்படின்னா, தீர்க்க அப்படின்னு மூன்று சமன்பாடுகள் கொடுத்துருக்காங்க. X plus 2y equal 2y minus z equal to 5, x minus y plus z equal to minus 2, minus 5x minus 4y plus z equal to minus 11. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மூன்று சமன்பாடுகளையும் 1, 2, 3ன்னு நம்பர் போட்டு எழுதிக்கிறோம். கணக்கு செய்கிற வசதிக்காக நம்பர் போட்டால் தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதுலேருந்து எப்போவுமே ஒரு மாறியை முதல்ல நீக்கிறது தான் நம்மளுடைய முதல் குறிக்கோளாக இருக்கணும். இப்போ முதல் ரெண்டு சமன்பாடுகளை பார்க்கும்போது ஒரு இதில் மைனஸ் ஜெட் இருக்குது, ஒரு இதில் ப்ளஸ் ஜெட் இருக்குது. அப்போ இதை நீக்கிறது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஒன்றாவது சமன்பாடு இதை எதையும் பெருக்கவே வேண்டாம், ரெண்டுலேயுமே கெழு இல்லை, கெழு வந்து 1 தான் இருக்குது. அதனால் நம்ம பெருக்கவே தேவையில்லை. X plus 2y minus z equal to 5 அப்படின்னு ஒன்றாவது சமன்பாடு எழுதிக்கிறோம். அடுத்தது ரெண்டாவது சமன்பாடு x minus y plus z equal to minus 2. இப்போ இது வந்து z வந்து எதிரெதிர் குறியீடுகள் ப்ளஸ்ஸும் மைனஸுமா இருக்கிறதுனால வெவ்வேறு குறியீடுகள் இருந்ததுன்னா கூட்டல்னும், ஒரே குறியீடு இருந்ததுன்னா கழித்தல்னும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ இது ரெண்டையும் ஜெட்டை நீக்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். ரெண்டும் வெவ்வேறு குறியீடுகள் இருக்கிறதுனால ரெண்டையும் நம்ம கூட்ட போகிறோம். கூட்டல் அப்படிங்கிறத இங்கே நம்ம எழுதிக்கிறோம். கூட்டல் இப்போ எக்ஸு கூட்டல் எக்ஸு 2x, 2y minus y வந்து ப்ளஸ் 1y, அப்போ ஒய். இந்த z minus z plus z வந்து கழிஞ்சு 0 ஆயிரும். ஈக்குவல் டு 5 மைனஸ் 2. இதை வந்து நம்ம நான்காவது சமன்பாடுன்னு வச்சுக்கலாம். இதில் ரெண்டு மாறிகள் தான் இருக்குது. இதே மாதிரி ஒரு இன்னொரு சமன்பாட்டை நம்ம உருவாக்கணும். அதுக்கு இப்போ நம்ம ஒன்றாவது ரெண்டாவதையும் பயன்படுத்துகிற மாதிரி இப்போ ரெண்டாவதையும் மூணாவதையும் பார்த்தா அதுலேயும் ப்ளஸ் ஜெட்டு ப்ளஸ் ஜெட்டு ரெண்டும் சேமாக இருக்குது. ஆனால் ரெண்டுமே ப்ளஸ்ல இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம், கழிக்கலாம். இப்போ ரெண்டாவது சமன்பாட்டை எழுதிக்கிடுவோம்.
ரெண்டாவது சமன்பாடு x minus y plus z equal to -2. மூன்றாவது சமன்பாடு -5x minus 4y plus z equal to -11. இப்போ இதில் நம்ம கழித்தல் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா z வந்து ரெண்டுமே ப்ளஸில் இருக்குது. அப்போது கழிச்சாதான் z வந்து நம்மளால் நீக்க முடியும். அதனால் இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத போட்டுருணும். கழித்தல் கழித்தல் அப்படிங்கும்போது நம்ம வந்து கீழே இருக்கிற ரெண்டாவது வரிசையில் இருக்கிற உறுப்புகளுக்கெல்லாம் குறியீட்டை மாற்றணும். அப்போ இந்த மைனஸ் வந்து ப்ளஸ் ஆயிரும், இந்த மைனஸும் ப்ளஸ் ஆயிரும், இந்த ப்ளஸ் வந்து மைனஸ் ஆயிரும், இந்த மைனஸ் வந்து ப்ளஸ் ஆயிரும். எல்லா உறுப்புகளுக்கும் குறியீடு ஆப்போசிட்டாக மாறிடும். மாறின உடனே நம்ம இப்போ வழக்கம் போல் செய்யலாம். x plus 5x வந்து 6x minus y plus 4y வந்து ப்ளஸ் 3y. இந்த ப்ளஸ் ஜெட்டும் மைனஸ் ஜெட்டும் கழிஞ்சி 0 ஆயிரும். வலது பக்கம் ஈக்குவல் டு -2 ப்ளஸ் 11 வந்து ப்ளஸ் 9. இப்போ இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா 6 3 9 அப்படின்னு எல்லாமே 6 6 மூன்றின் மடங்குகளாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம், இதை மூன்றால் வகுக்கலாம். வகுத்தல் 3 என்ன தரும்னா 6 மூன்றால் வகுத்தா 6x by 3. நமக்கு புரியுறதுக்காக எழுதுகிறோம், நேரடியாக போடணும்னாலும் வகுத்தே போடலாம். 3y by 3 equal to 9 by 3. இப்போ இதில் 6x by 3 வந்து 6 3 கேன்சல் ஆகி 2x plus 3 3 cancel ஆயிரும், y equal to 3 அப்படின்னு ஒரு சமன்பாடு கிடைக்கிது. ஏற்கனவே 4 குறிச்சதுனால இதை அஞ்சாவது சமன்பாடுன்னு வச்சுக்கிடுவோம். இப்போ நாலாவது சமன்பாட்டையும் அஞ்சாவது சமன்பாட்டையும் பார்த்தோம்னா ரெண்டுலேயுமே ஒன்று போல இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நாலாவது சமன்பாடு 2x plus y equal to 3. ஐந்தாவது சமன்பாடு 2x plus y equal to 3. இப்போ இதை நம்ம கழிக்கணும் அப்படின்னா, ஏன்னா குறியீடுகள் சேமாக இருந்தாலே கழித்தல், குறியீடுகள் வெவ்வேறையாக இருந்தால் கூட்டல்னு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ குறியீடுகள் சேமாக இருக்கிறதுனால இதை வந்து நம்ம கழிக்க தான் முடியும். கழிச்சா என்ன நடக்குன்னு பார்ப்போம். கழிக்கும்போது கீழே இருக்கிற ரெண்டாவது வரிசையில் இருக்கிற உறுப்புகளுக்கெல்லாம் குறியீட்டை மாற்றணும். அப்போ இந்த ப்ளஸ் 2x வந்து மைனஸ் ஆயிரும், இதுவும் மைனஸ் ஆயிரும், இதுவும் மைனஸ் ஆயிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் 2x minus 2x கழிஞ்சு 0 ஆயிரும், இதுவும் கழிஞ்சு 0 ஆயிரும், இதுவும் கழிஞ்சு 0 ஆயிரும். அப்போ என்ன ஆகும்? இடது பக்கம் ஒரு 0 ஈக்குவல் டு வலது பக்கம் ஒரு 0, 0 ஈக்குவல் டு 0 அப்படின்னு வந்துருச்சு. இப்படி வந்தது அப்படின்னாலே இந்த மூன்று சமன்பாடுகளுக்கும் எண்ணற்ற தீர்வுகள், தீர்வே வரலை, தீர்வு வரலை அப்படிங்கும்போது இதுக்கு ஒரு தீர்வு இருந்தாதான் ஆன்சர் வரும். நிறைய தீர்வுகள் இருந்ததுன்னா இந்த மாதிரி 0 ஈக்குவல் டு 0ன்னு முடியும். அப்போ இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னா எண்ணற்ற இதுதான் இதுக்கு பதில், எண்ணற்ற தீர்வுகள் உள்ளன. எண்ணற்ற தீர்வுகள் சமன்பாடுகளுக்கு. Thank you students.